4 மாடி கட்டடம் மன்னார் மாவட்டத்திலே அதன் ஊடாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. வளமான நாடு அழகான வாழ்க்கை தேசிய கொள்கைக்கு அமைவாக கிராமிய அபிவிருத்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. தற்போதைய அரசாங்கம் கிராமிய அபிவிருத்தி வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்க்கின்றது. குறிப்பாக இதனூடாக கிராமிய வறுமையை ஒழிக்கின்ற ஒரு நோக்கம் காணப்படுவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அதற்கமைய வளமான நாடு அழகான வாழ்க்கை தேசிய கொள்கைக்கு அமைவாக கிராமிய தொழில் முயற்சிகள் மற்றும் வாழ்வாதார விருத்தி, உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி மற்றும் இயலளவு விருத்தி மூலம் கிராமிய பொருளாதாரத்தை பலப்படுத்துகின்ற நோக்கில் மிகவும் விரிவான அணுகுமுறையுடன் கூடிய கிராமிய அபிவிருத்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இயலுமாகும் வகையில் சட்ட ரீதியான அபிவிருத்தி செயலணி கட்டமைப்பு விடயதான மற்றும் பணிப்பொறுப்புகளை மீள்கட்டமைத்து கிராமிய அபிவிருத்தி செயலணி என பெயரிடுவதற்கு கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. மன்னார் மாவட்ட மருத்துவமனையில் திடீர் விபத்து மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டுமானம் மற்றும் மருத்துவ உபகரணங்களை வழங்கல் ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. மன்னார் மாவட்டத்தில் 1,60,000க்கும் மேற்பட்ட சனத்தொகை காணப்படுகின்றது. அங்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாவட்ட வைத்தியசாலையாக இது காணப்படுகின்றது. திடீர் விபத்துக்கள் மற்றும் திடீர் விபத்து மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவினுடைய கட்டுமானம் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் வழங்குவதற்காக உயர்ந்தபட்சம் 600 மில்லியன் இலங்கை ரூபாய்களை நன்கொடையாக வழங்குவதற்கு இந்திய அரசு உடன்பாடு தெரிவித்திருக்கின்றது. அப்பணிகளுக்கு இரு தரப்பினருக்கிடையே கையொப்பமிடுவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சருடைய உடன்பாடு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே 4 மாடி கட்டடம் மன்னார் மாவட்டத்திலே அதன் ஊடாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நாளைக்கு தற்பொழுது மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு வெளிநோயாளர் பிரிவுக்கு 500 தொடக்கம் 700 நோயாளிகளும் அதே போன்று அனுமதிகள் ஒரு நாளைக்கு 270 அளவில் இடம்பெறுவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார்.